இலை, நான் அப்பவே சொன்னேன், கல்யாண வீட்டுல ஓசி சாப்பாடு கிடைக்குது, அதிகமா சாப்பிடாதான்னு. கேட்டியோ? வயித்த கலக்கிடுச்சு. உன்னோட சேர்ந்து நானும் கெட்டேன். அப்பா, இதோட 3 முறை ஆயிடுச்சு.
கலகலன்னு வெளியே போறது வயிற்றுக்கு நல்லதுன்னு. புழு பூச்சிலாம் செத்து போகும். பேசாம இருங்க. என்னண்ணே பேச்சு முச்சே இல்ல, முடிச்சிட்டீங்களா?
முடிச்சுட்டேன்டா, சீக்கிரம் வந்து தொலைடா.
நீ அந்த சக்கரத்துல காத்த பிடிங்க விடு.
என்னண்ணே முடிச்சிட்டீங்கன்னு நினைச்சேன், சத்தம் கேக்குதே. ஐயோ அம்மா, என்ன புசு புசுன்னு சத்தம் கேக்கு? பாம்பு கம்பு படம் எடுத்து நிக்குதான்னு பாருங்க.
பாம்பு மட்டும் இல்லடா, நீ வர்றதுக்குள்ள பாமே வெடிக்க போகுது. ஏய், என் பாட்டு காணோம்.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
நம்ம ஊர்ல வர வர குரங்கு தொல்லை அதிகமாயிடுச்சு. டேய் புலிபாண்டி, என் பேண்ட் அந்த பக்கம் இருக்கான்னு தேடி பாடுறா.
ட்ரை பண்றேன்.
நம்ம பேண்ட் அங்க இருக்கு. அப்பா, நல்ல வேலை, பேண்ட் கிட்ட கிழிக்காம குரங்கு பேண்ட் விட்டுட்டு போயிடுச்சு.
ஐயோ, கம்பளி பூச்சி!
ஏய், எல்லாம் ஓ வேலை தானா?
இதனால் தெரிவிப்பது என்னவென்றால், நம்ம ஊர் ஆஸ்பத்திரியிலிருந்து காலரா ஊசி போட வர்றாங்க. எல்லாரும் குடும்பத்தோட வந்து ஊசி போட்டுக்கணும். இது பஞ்சாயத்து போர்டு உத்தரவு சாமியோ.
டேய் டேய், ஊசி போட்டுக்கடா. டேய் டேய் டேய், ஊசி போட்டுக்கடா. ஒண்ணும் ஆகாதடா உடம்புக்கு. டேய் டேய், போடு போடுங்க.
இல்லம்மா, வலிக்காம போடுறேம்மா, கொஞ்சம் சொன்ன கேளுமா.
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க என்ன, வேண்டாம்.
என்ன போட்ட உடனே விழுந்துருச்சு.
பெருசு பெருசு. யோ யோ யோ, இரு இரு, யோ, வியாதி வராது இது போட்டா.
ஐயோ,
போடு, குத்துங்க. ஓகே. நெக்ஸ்ட்.
வேண்டாம் புலிப்பாண்டி, என்ன வயசான காலத்துல என்ன குத்தாத, நான் செத்து போயிடுவேன்.
யோ, இந்த கால்ரா ஊசியை குத்திக்க, ரொம்ப நாளைக்கு உயிரோட இருப்ப. அப்பா, என்னது ஊசியை காணா? சக்சஸ். என்னது பூச்சியை காணா?
டேய், நான் சொல்றது கேளு. டேய் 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 டேய், ஊசியை போட்டுக்கடா. டேய் டேய், வாடா, உட்கார்.
ஊசி போட்டு ஐயோ, இல்ல இல்ல, சின்ன பிள்ளையில இருந்து ஊசி போட்டு பழக்கமே இல்லைங்க.
கம்பவுண்டர், காலை புடியா, காலை புடியா, புடியா. டேய், ஊசி போட்டுக்கடா, வியாதி வராதுடா இது போட்டா.
ஐயோ,
சும்மா டேய், போடுங்க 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 டாக்டர். ஏய் வரேன்.
மாமா ஊசி போட்டு கூடாது, வாங்கடா.
டேய் டேய் வெற்றி, வாங்க டாக்டர் வாங்க. இங்க இந்த பக்கம் தானே வந்தாங்க. இவனுங்க டாக்டர் டாக்டர் வாங்க வாங்க வாங்க. ஐ ஐ ஐ ஐ ஐ போங்க. டேய் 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 போங்க. டேய் டேய் போடுங்க டாக்டர் போடு. ஐ ஒரே ஒரு ஊசிடி, ஒண்ணு ஆகாது. வாங்க போடுங்க போடு. ஆ ஆ நம்ம ஊரு பசங்க என்ன பேசுறானுங்க, அவங்களுக்கு வாய் காது வரைக்கும் வரி கொடுக்காம என்ன திட்டுறாங்கடா.
அட விடுங்கண்ணே, ஊருன்னு இருந்தா நாலு நல்லது நடக்கும், ரெண்டு கெட்டது நடக்கும். கழுதைய விடுங்க அண்ணே.
ஓ ஓ ஓ ஓ
என் கழுதை, என்ன மாமா என் கழுதை இடிச்சு விளையாட்டெல்லாம் கெடுத்துட்ட.
விளையாட்டா இழந்துருச்சுன்னா ஏய் உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுக்கிறேன்.
கல்யாணம் மட்டும் மூடி இந்த வச்சுக்கிறதெல்லாம் வேணாம்.
அடி கழுத பிசாசு. என்ன புள்ளிப்பாண்டி, உனக்கு எங்கேயாவது அடிக்கடி பட்டுருச்சா?
ஆண்டவன் புண்ணியத்துல அடிக்கடி ஒண்ணும் படல, லேசா ஒரு கிண்ணி தான் இறங்கி போச்சு.
என்னது?
கிண்ணிப்பா.
அதானே, நல்ல வேலை எனக்கு எங்கேயும் அடிபடல. இழுக்கிற நெருப்பு காலை உடைச்சிருவ போல் இருக்க. என்னடா பாக்குற? ஐயோ ஆத்தா காலை உடைச்சிடாத.
கொஞ்சம் பொறுக்கையா ரசையா. இருப்பா.
நான் எப்படி பார்த்தா கழுதைக்கு தான் சொல்லி பிடிச்சிருக்கணும், தெரியாதனமா இவருக்கு பிடிச்சிக்கிடுச்சு.
இவன் ஒருத்தன்.
ஐயோ சிலேபி,
என்னப்பா என்ன பண்ணி
அம்பிடுக்கா விழுந்துடுச்சு. சிகப்பி வெந்நீர் வச்சு ஒத்தடம் கொடு, சாயந்தரத்துக்குள்ள எல்லாம் சரியா போயிரும். நான் வாரேன்.
பாத்து போ, உனக்கு சுளுகி போகுது. ஏய் பாக்க வச்சு திங்காதடா, மௌத்தால போக போகுது.
சும்மா இருங்க, கண்ணு வைக்காதீங்க.
ஏய் சீக்கிரம் தின்னுட்டு வாடா.
அட இப்பதான் சாம்பார்ல இருக்க, இந்த மோர் இருக்கு, ரசம் இருக்கு, ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு.
மகனே இன்னைக்கு தீந்த.
கொட்டிக்க ரசையா.
என்ன
50 ரூபா பணம் இருந்தா கொடுத்துட்டு போய்யா.
எதுக்கு?
நம்ம ஊரு கொட்டகையில பாரதி ராசாவோட முதல் மரியாதை படம் நடக்குதா? சிவாஜி கணேசன் படம்னா உங்க சித்தப்பு கூசுருன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஏன் இப்படி சினிமா சினிமா அலையுறீங்க? உங்களால மாசம் 300 ரூபாய் செலவாகுது. அம்மா என்ன படம்னு சொன்ன?
மொத மரியாதை.
முதல் மரியாதையா? சரி சரி போயிட்டு வா.
ராசா.
ஆத்தா
ஏஜென்மா, வேட்டைக்கு போன ஸ்டெப்பு எங்க காணோம்?
வந்துகிட்டே இருப்பாரு.
சிட்டுக்குருவிக்கென்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கேது சொந்த வீடு. ஏய் ஏய் பிளடி, நான் வேட்டைக்கு போகும்போது சாப்பிட உட்கார்ந்த, இன்னுமாடா சாப்பிட்டுட்டு இருக்கேன்?
இப்பதானே குழம்புல இருக்கேன். இன்னும் ரசம் இருக்கு, மோர் இருக்கு.
என்கிட்ட துப்பாக்கி இருக்கு, சுட்டுருவேன். எந்திரா. ஏய் சிகப்பி, இன்னைக்கு வேட்டையில சிட்டுக்குருவி தான் கிடைச்சது. இந்த ரெண்டையும் எடுத்துட்டு போய் அப்படியே வடச்சட்டியில போட்டு வறுத்து சிட்டுக்குருவி லேகி செஞ்சு கொண்டு வா. டேய் கழுது குட்டி தலையா, என்னடா பாக்குற?
இல்ல, இது சுட்ட குருவியா சுடாத குருவியா?
இவன் பெரிய கேபி சுந்தராம்பா, சுட்ட பழமா சுடாத பழமான்னு பாக்குறான். தள்ளிலன்றா, இத நீ உசுரோட தின்னால் தின்னு விடுவ.
என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரியா பேசுறீங்க?
டேய், உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன்.
சூப் வைக்கும் போது சொல்லுங்க, நானும் வரேன்.
ஐ bloody suit suit, you go you go go.
நீங்க சுட்டாலும் பரவாயில்ல, சோத்த வைக்க மாட்டேன். இந்தாயா வீட்டு வரி.
ஏய், வீட்டு வரி கேட்டா உண்டியல கொடுக்குற காசுங்கடா.
குலுக்கி பாரு. வா வா வா.
ஏய் ஏய், என்னடா வே வே, இதுல இருந்து எப்படி காசு எடுக்கிறதுனா? இவனுங்க கிட்ட வரி பணம் வாங்குறதுக்குள்ள நமக்கு வயசாயிடும்.
மாமா,
என்ன புள்ள இங்க? அட என்ன புள்ள புதுசா வெக்கப்படுற?
பட்டாளத்துக்கார மாமா தான் சொல்லுச்சு, உன்னை பார்த்த உடனே வெக்கப்பட சொல்லுச்சு. அதான் வெக்கப்பட்டுட்டு போலாமேன்னு வந்தேன். எப்படி இருக்கு மாமா என் வெக்கம்?
ஐயோ, நீ வெக்கப்படுறத பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு புள்ள. பிச்சி, ஏன் கண்ணே பற்று போல் இருக்கு. பேச்சி,
Don't touch. Look, நாங்க ரெண்டு கண்டிஷன் போடுவோம், அதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும். ஓகே?
என்ன சொல்லுங்க?
நம்பர் 1, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க உடம்ப நீங்க குறைச்சிக்கணும்.
சொல்லுங்க சார்.
நம்பர் 2, கல்யாணத்துக்கு பின்னாடி பேச்சுக்கு ஊசி இல்ல ஊசி போடவே கூடாது. ஓகே?
ஏன் சார், புள்ளையாவது பெத்துக்கலாமா?
அது உங்க இஷ்டம். வாங்கடா போலாம்.
வர மாமா.
என்னடா
ஆமா, நாங்க வர்றப்ப ஏதோ உண்டியல் நோண்டி இருந்தியே, what problem?
உண்டியல்ல இருக்கிற காசு எடுக்க முடியல, அதான் நோண்டிட்டு இருக்கேன்.
அதை என்கிட்ட கொடுங்க.
கொடுத்தா ஓடிடுவிய.
கொடுங்க.
ஐயோ, என்னடா
இப்ப எடுத்துங்க மாங்கா.
அடி! இவனுக்கு இருக்கிற ஐடியா எனக்கு இல்லையே.
ஐயோ அம்மா,
மாடசாமி கிட்ட வரி வாங்க சொன்னேன், வாங்கினியா?
முதல்ல வரி வரியா கொடுத்தாங்க.
என்னடா சொல்ற?
அரைக்கால் டவுசர் போட்டவங்களாம் வரி கொடுக்க மாட்டேன், முழுக்கால் டவுசர் போட்டவன வர சொல்லுன்னாங்க.
சரி வா போலாம்.
அங்க போகாதப்பா, என்ன அடி பின்னி எடுத்துட்டாங்க.
அப்படியா? காசு பொறுக்கிக்க, அந்த பொறுக்கிய நான் பாத்துக்கிறேன்.
அப்பா நான் தப்பு.
அண்ணே, உங்க கதையை கேட்டு நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அண்ணே. இப்படி கல்யாணம் முடிஞ்ச பிரம்மச்சரியா இருக்கீங்களே, அதுக்கு தானே குடிக்கிறேன். அண்ணே, உங்களுக்கு கஷ்டமா இருந்தா நம்ம அணமேட்டு அம்புச்சி தட்டு போயிட்டு வந்துருமா?
பொண்டாட்டி தவிர வேற யாருக்கிட்டையும்.
அண்ணே, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதீங்க. இன்னும் 2 உரை ஏத்திட்டு போய் வீட்டுக்கு போய் பேச்சிய மாலை பேசி பாருங்க அண்ணே.
இல்ல புலி பாண்டி, சும்மாவே அவ பக்கத்துல போனா என்ன விரட்டுறாப்பா. இதுல வேற தண்ணியை போட்டுட்டு போனா அவ்வளவுதான்.
அண்ணே, நம்ம ஊர் பொம்பளைய பத்தி உங்களுக்கு தெரியாதுண்ணே. கல்லானாலும் கனவன், புல்லானாலும் புருஷன்னு ஒத்து போயிருவாங்க அண்ணே. ஏப்பா பேச்சு புத்து, எங்க கச்சேரியை முடிச்சிட்டு வர்றீங்க?
என்னண்ணே? அது வந்து துரசாபுரம் கணேசன் கல்யாணத்துல வாசிட்டு வரேண்ணே. அதான் அலுப்பு தீர கொஞ்சம் போட்டு போலாம்னு.
போட்டுட்டு அண்ணனுக்காக கொஞ்சம் வாசிக்கிறீங்களா?
வாசிக்கிறோம்ண்ணே.
டேய், அண்ணன் கணக்குல எது வேணாலும் குடுங்கடா.
ஏய், ஏத்தி ஆடுற சொல்லிச்சிருவோம், வாங்கடா டேய்.
அண்ணன், துக்கத்தை தொண்டையில வச்சுக்கிட்டு ஏன்னா மண்டைய போட்டு குழப்புறீங்க? உங்க சோகத்தை அவங்க போடுற சுதிக்கு தகுந்த ஆப்பிள சொல்லி பாடுங்க. அப்பதான் மனசுக்குள்ள பாரம்லாம் இறங்கும்.
வேணாம்.
அண்ணா பாடுங்க அண்ணா. டேய், அடிக்கிற மேல.
ஏண்டா இத சாப்பிட்டா நெசமாவே குழந்தை கரைஞ்சு போயிருமா?
நானே கரைஞ்சிருவேன்னு எங்க ஆத்தா சொல்லிச்சு. உன் வவுத்துல இருக்க குழந்தை இத்துணுண்டு தைரியமா பப்பாளிய சாப்பிடு. உன் வவுத்துல இருக்க குழந்தை கரைஞ்சிரும். சாப்பிடு பேச்சு.
தைரியமா சாப்பிடு பேச்சு, நாங்க இல்ல.
நிறுத்து புள்ள. யாருக்கும் தெரியாம ஊருக்கு ஒதுக்குப்புறமா உட்கார்ந்து பப்பாளியா திங்க பாக்குறீங்க. கொண்டாமா. அப்படியே சாப்பிட்டா வாய் பொத்து போகும்டா. சீவி சாப்பிடணும். ஏண்டா இதுல என்ன சத்து இருக்குன்னு யாருக்காவது தெரியுமாடா?
கண்ணு நல்லா தெரியும், காது நல்லா கேக்கும்.
வயிற்றுல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிரும்.
ஓ, இதுல அவ்வளவு விஷயம் இருக்கா? அப்ப நீ சாப்பிடுமா.
நிறுத்தியா?
ஏய், அப்பி போடு வண்டி. உனக்கு வேணா வேற பழம் வாங்கி தர்றேன். புள்ள சாப்பிடுறத தடுக்காத, நீ சாப்பிடுமா.
உனக்கு அறிவு இருக்காயா? பட்டாளத்துல இருந்து அப்படி முட்டாத்தனமா இருக்கியே.
ஏய், என்னடி சொல்ற?
பப்பாளி தின்னா வயித்துல இருக்கிற புள்ள குறைஞ்சிருமையா? மாசமா இருக்கிற பொண்ணுங்க மாங்காய் திங்கலாம், புளியங்காய் திங்கலாம், சாம்பா திங்கலாம், பப்பாளி திங்க கூடாதுயா. என் வீட்டுல இருந்தா இப்படி எல்லாம் செய்வியா? வா, உங்க ஆத்தா கிட்ட பேசிக்கிறேன்.
அது எப்படிங்க? கண்ணு நல்லா தெரியுங்களா? காது நல்லா கேக்குங்களா? வயித்துல இருக்கிற புழு பூச்சி எல்லாம் செத்து போயிடுங்களா?
ஆமாங்க.
அடி உங்க அரை ட்ரௌசருக்கு பிறந்தவங்களா? இருங்கடா டேய், இல்லங்கடா டேய். ஒப்பங்க தலையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அண்ணாச்சே பப்பாளி, அண்ணாச்சே பப்பாளி,
நில்லுங்க, நில்லுங்கடா டேய். ஏய், எங்க இன்னொருக்கா சொல்லு.
அண்ணாச்சே பப்பாளி.
என்னடா நொண்ணாச்சு பப்பாளி?
என் வண்டி
எல்லாம் ஊருக்குள்ள ஒரு பையில பப்பாளி பழம் விக்க கூடாது, ஒரு வீட்டுல பப்பாளி மரம் வைக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா சுட்டு போடுவேன், சுட்டு.
சித்தப்பு.
ஆறாத.
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா?
எல்லாம் போயிடுறா.
இல்ல சாப்பிடலன்னு இந்த பப்பாளி பழத்தையே சாப்பிடுங்க.
அடிங்க, நீயுமாடா பப்பாளி பழம் கொடுக்குற?
ஐயோ குத்த.